வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியலில் ganga கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கங்காவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் திவ்யா கணேஷ். இவங்க செப்டம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் பிறந்திருக்காங்க. இவங்க பள்ளி கல்லூரிலாம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் படிச்சிருக்காங்க. கீழக்கரையில் இருக்க தாசி பிபி அப்துல் காதர் உமன்ஸ் காலேஜில் பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க திவ்யா கணேஷ் அவங்க. திவ்யா அவங்களோட அப்பா கணேஷ் அவங்களும் வக்கீலுக்கு தான் படிச்சிருக்காங்க. இதனால் தானும் ஒரு வக்கீல் ஆகணும்னு சென்னையில் படிக்க வந்திருக்காங்க. அப்போது எதேச்சியாக இவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சிருக்காங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் ஹிட்டாகவே இவங்க விஜேவா வேந்தர் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வேந்தர் டிவியிலேருந்து இவங்களோட நடிப்பை பார்த்து பிரியமானவள்ன்ற சன் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் ஒரு சின்ன ரோலில் டெபியூட் பண்ணாங்க இவங்க. சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமானவள் சீரியல் தான் இவங்க நடித்த முதல் சீரியல். இதுக்கப்புறம் விண்ணை தாண்டி வருவாயா, கேளடி கண்மணி, லட்சுமி வந்தாச்சு இப்படி பல சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் சன் டிவியில் ஒளிபரப்பான சுமங்கலி சீரியல் மூலியமாக தான் இவங்க முதன் முறையாக லீடு ஹீரோயினாக அறிமுகமானாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் திவ்யா அவங்களுக்கு நடிப்பு சரியாக வராதுன்னு சொல்லி பலரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போது தொடர்ந்து பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி கதாபாத்திரத்துலையும் மகாநதி சீரியலில் ganga கதாபாத்திரத்துலையும் ஒரே நேரத்தில் நடிச்சிட்டு வராங்க. தன் மேலே வச்ச பல விமர்சனங்களையுமே முறியடிச்சிருக்காங்க திவ்யா அவங்க. திவ்யா அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களில் நடித்து மிகப்பெரிய பிரபலமாக tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.